Channel five Bhakti நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பல பதிவுகள் ஆன்மீகம் தொடர்பாகவும் ஆலயங்கள் தொடர்பாகவும் பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் வருகை தந்துள்ள ஆலயம் சென்னை கே கே நகர் எம்ஜிஆர் மார்க்கெட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்தி விநாயகர் ஆலயம். இந்த ஆலயத்தை பற்றியும் இங்க உள்ள கடவுளின் அருளை பற்றியும் நிறைய விஷயங்கள் நாம் கேட்டு தெரிந்து கொள்ள போகிறோம். வாருங்கள்.
இது எம்ஜிஆர் நகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் உருவான ஊர் இது. இந்த ஊர் உருவாகும்போது எங்கள் அப்பா ஒரு one of the founder of the area. இந்த ஏரியா உருவாக்குறது அப்பா ஒரு முக்கியமான, அப்பா தான் முக்கியமான ஒருத்தர். அப்போ கோயில் இடத்துல குடியிருக்கக்கூடாதுன்னு முதல்ல பிள்ளையார் கோயில் வைக்கணும்னு வைக்கிறாங்க. வச்ச உடனே அந்த கோயில் முதல்ல குருக்களே எங்கள் பாட்டி தான், அம்மாவோட அம்மா தான் பாட்டி. குடிசையாக இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி அதுக்கப்புறம் தான் ஊரே உருவாச்சு. அப்பா வந்து இந்த தொகுதியோட எம்எல்ஏ யாருன்னு கேட்டால் எம்ஜிஆர். ஸோ அறுபத்தேழுலேருந்து எழுபத்தேழு எம்ஜிஆர் தான் எங்களுக்கு எம்எல்ஏ. அதிமுக முதல்ல ஏடி இங்கே உருவானப்போ எம்ஜிஆர் இங்கே வந்து இங்கே தான் கே கேண்டிடேட்டே அனௌன்ஸ் பண்ணார். இந்த கோயில் பக்கமும் அந்த கோயில் வந்து தான் பண்ணார். விசேஷம் அந்த கோயில். அப்புறம் இங்கே என்ன கோயில், இந்த விசேஷம் என்னென்னா யார் வேண்டிக்கிட்டாலும் அவங்க வேண்டினது நடக்கும். நிறைய பேர் வந்து பொங்கல் வச்சுட்டு போவாங்க. நிறையா ஃபாரின் நிறையா நிறையா ஃபாரின் சான்ஸ் ட்ரை பண்ணுறாங்கல்ல, அவங்களாம் நிறைய பேர் மெயினாக ஆத்மார்த்தமாக வேண்டிக்கணும் பிள்ளையார்ட்ட. இங்கே வந்து நிறைய பேர் உட்காருவாங்க, நல்ல வைப்ரேஷன் இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஆத்மார்த்தமாக வேண்டிக்கிற நிச்சயமாக நல்ல வைப்ரேஷன் இருக்கும். எல்லா திருவிழாவும் இந்த சாமி இங்கே பார்த்தீங்கன்னா சக்தி விநாயகர். நாங்கள் பிரஷ்னம் பார்த்து ஒரு ஒரு கும்பாபிஷேகம் கடைசியாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கும்பாபிஷேகம் பண்ணோம். தேவ பிரஷ்னம் பார்த்து குறைகள்லாம் நிவர்த்தி பண்ணிட்டு அப்போ தான் பண்ணுவோம். தேவ பிரஷ்னம் வந்து சோழிட்டு பார்த்து அவங்க குறைகள் இருந்தால் அந்த குறைகளை வந்து திருப்பி ஆள் ஒரு பத்து ஒரு மூணு நாள் நாலு நாளாக பூஜை பண்ணி தான் குறைகள் நிவர்த்தி பண்ணி தான் பூஜை பண்ணுவோம். அதனால் குறைகளே இல்லாமல் தான் வச்சுருக்கோம் கோயிலை. அடுத்த வருஷம் திருப்பி கும்பாபிஷேகம் வரும், தேவ பிரஷ்னம் பார்ப்போம். அந்த மாதிரி பார்க்காத பண்ண மாட்டோம். மெயின் சாமி வந்து சக்தி விநாயகர். இது வந்து இந்த கோயிலோட விசேஷம் என்னென்னா, பிரஷ்னம் பார்க்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, மழை வேண்டி பூஜை பண்ணால் உடனே மழை வரும், அது மாதிரி கோயில் இது. பால பால விநாயகர் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர், எல்லா பிரதோஷமும் சிறப்பாக பூஜை நடக்கும். அதே மாதிரி சிவனுக்கு என்னென்ன வழிபாடோ சிவராத்திரி ரொம்ப கிராண்டாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கலாம், நாலு கால பூஜை நடக்கும். பள்ளி சபதன் சுப்பிரமணிய சுவாமி, இவருக்கும் இந்த கிருத்திகை இன்னைக்கு அபிஷேகம்லாம் பண்ணணும். அப்புறம் ஆஞ்சநேயர், அவருக்கும் சனிக்கிழமை எல்லா விசேஷமும் பண்ணுவோம். துர்க்கை, துர்க்கையில் வந்து ரெகுலராக செவ்வாய் வெள்ளி ராகு கால பூஜை எல்லாம் பண்ணிட்டு இருப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி, குருக்கு வியாழக்கிழமை பூஜை பண்ணுறதெல்லாம் பண்ணுவோம். சாய்பாபா வச்சுருப்போம். ரெண்டாயிரத்தி ஆறில் வச்சோம் சாய்பாபா. சாய்பாபாவும் நல்லாயிருக்கு. அப்புறம் ராமர் பஞ்சலோக சிலை இருக்குது ராமர். ஒரு ஒரு ராமநவமிக்கும் ராமர் கல்யாணம் பண்ணுவோம் இங்கே. அது ஒரு ஐம்பது வருஷமாக நடக்குது. தெலுங்கு அசோசியேஷன் ஒன்று இருக்குது, அவங்க சார்பாக பண்ணுவாங்க. நம்ம நம்ம விநாயகர் கோயிலேருந்து இந்த ராமர் தான் பண்ணுவாங்க, இங்கே தான் பண்ணுவாங்க. நாங்கள் தான் கூட இருந்து கோஆர்டினேட் பண்ணுவோம். அதுவும் சிறப்பாக பண்ணுவோம். யாருன்னா ஒரு தம்பதிகள் வந்து கல்யாணம் பண்ணுற மாதிரி தாலி எடுத்து பிள்ளை சீதைக்கு கொடுத்து பண்ணுவாங்க. ரொம்ப கிராண்டாக இருக்கும். டேட் சொல்கிறோம் நாங்கள் உங்களுக்கு. அப்புறம் நாகர், நாகருக்கும் வழிபாடு பண்ணுவோம். விஷ்ணு பின்னாடி இருக்கார். வீரபத்திரர் இருக்கார். வீரபத்திரர் போன வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கும்பாபிஷேகத்தை வச்சோம். ஐயப்பன் பஞ்சலோக சிலை. இங்கே ஐயப்பன் பூஜை வருஷம் வருஷம் நடத்துவோம். ஐம்பத்தாறு வருஷமாக முடிச்சிட்டோம். அறுபத்தெட்டுல நடத்துவோம் ஐயப்பன் பூஜை. விளக்கு பூஜைன்னு பண்ணுவோம். ரெண்டாயிரம் பேர் சாப்பாடு போடுவோம். ரொம்ப கிராண்டாக இருக்கும் பூஜை. அதுக்கப்புறம் பிரம்மா, நவகிரகம். நவகிரகத்துக்கும் எல்லா நவகிரகம் வந்து எல்லா மாற்றம், சனி மாற்ற பயிற்சி, குரு பயிற்சி எல்லாத்துக்கும் சிறப்பாக பூஜை பண்ணுவோம் இங்கே. அப்புறம் சொர்ண ஆகர்ஷ பைரவர். பைரவர் எல்லா இடத்துலையும் சொர்ண ஆகர்ஷ பைரவர் இருக்காது. இது சாந்தியாக இருக்கும், அகோரம் இல்லாமல் சாந்தி. உங்களுக்கு வளர்ச்சி எது வேணாலும் இங்கே வேண்டிட்டா நடக்கும். வளர்பிறை தேய்பிறை அஷ்டமி ரெண்டு அஷ்டமி நல்லா பண்ணுறோம். இந்த மாதிரி சிறந்த பூஜைகள் சொல்லியிருக்கோம். அதனால நிறைய பேர் டிவோட்டிஸ் வர்றாங்க. இங்கே வந்தால் ஆத்மாத்மா வேண்டிக்கிட்டா நிச்சயமாக நடக்கும். அதான் எங்கள் கோயிலோட பிரச்சனை. எங்கள் அப்பா வந்து எம்ஜிஆர் ஆர் கிருஷ்ணன் பேர். அவர் இறந்துட்டார். அவர் தான் ஆரம்பத்தில் கட்சி இந்த கோயிலை உருவாக்குனவர். என் பேர் புகழேந்தி, எம்ஜிஆர் புகழேந்தி அட்வொகேட் நான். அக்கா லட்சுமி பிரமேஷ்னு. அக்கா கோயில் பூஜைலாம் பார்த்துப்பாங்க. குருக்கள் ராஜேஷ் குருக்கள்னு பேர். இவர் எல்லா மக்கள்கிட்ட எல்லாம் கோஆர்டினேட் பண்ணிப்பார். எந்த விஷயமா இருந்தாலும் உடனே மக்கள்கிட்ட தெரிவிச்சிருவார். மக்களோட சேர்ந்து பண்ணுவோம். நாங்கள் தனிப்பட்ட முறையில் பண்ண மாட்டோம், ஊர் மக்கள் சேர்ந்து தான் பண்ணுவோம். அதனால் எல்லாரும் வந்து உங்கள் கோரிக்கையை வச்சிங்கன்னா நிச்சயமாக நிறைவேறும். சக்தி விநாயகரை பக்தி சக்தி ப பலம் வாய்ந்தவர், வேண்டிக்கோங்க, நல்லது நடக்கும். எல்லாரும் வாங்க, வழிபடுங்க.
நான் ரொம்ப ரொம்ப மன என் தம்பி இறந்து போய் நான் ரொம்ப கஷ்டத்துல இருந்தேன். அப்ப நான் ரெகுலரா இங்க கோவிலுக்கு வருவேன். நான் ஒவ்வொரு சங்கடா சதுர்த்தியுமே இங்க ரொம்ப விசேஷம், அதுக்கு நான் வருவேன். நான் ஆஹ் எப்படி சொல்றது, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன் இயர் சங்கடா சதுர்த்தி நான் ரொம்ப விடாம கும்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய விஷயம் என் வாழ்க்கையில மாற ஆரம்பிச்சது. அப்புறம் அதுக்கப்புறம் எங்க அப்பா இறந்து போனாங்க. அப்புறம் மறுபடியும் திரும்ப நான் சங்கடா சதுர்த்தி விடலை, நான் ரெகுலரா கும்பிட ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் சடனா எனக்கு கல்யாணம் ஆனது. அது நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆஹ் யாரும் இல்லை, சரி நமக்கு எங்க கல்யாணம் ஆக போகுது அப்படின்ற தாட்ல நான் இருந்தேன். அப்புறம் எனக்கு பிள்ளையார் என்ன பண்ணாரோ எனக்கு அது தெரியாது. சடனா எனக்கு கல்யாணம் ஆனது. பார்த்தா கல்யாணம் ஆன ஒரே வருஷத்துல எனக்கு பாப்பா நின்னுது. பார்த்தா அது அந்த பிள்ளையார் மாதிரியே ஒரு பையன் அழகா பிறந்திருந்தான். இங்கேதான் எனக்கு வளையல் காப்பு எல்லாமே நடத்துனாங்க. அப்புறம் கோவில் ட்ரஸ்ட் பத்தி சொல்லணும்னா எனக்கு ஏ சுட்டு ஏ டு இசட்டு அம்மா அப்பா மாதிரி இருந்து எனக்கு எல்லா விஷயமும் அவங்க சொல்லி கொடுத்தாங்க, பண்ணாங்க. குழந்தை அந்த கன்சீவ் ஆனதுலேருந்து டெலிவரி வரைக்குமே, ஏன் இப்போ வரைக்கும் பையன் வரைக்குமே அவங்க தான் எனக்கு எல்லாமே சொல்லி கொடுக்குற விஷயம் எல்லாமே. எந்த விசேஷம்னாலும் பிள்ளையாருக்கு நான் முன்னாடி வந்து நின்று பண்ணணும்னு நினைப்பேன், பண்ணுவேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணிட்டு இருக்கேன். எப்பயுமே நான் பிள்ளையாரை விட மாட்டேன். பிள்ளையார் மா இந்த சக்தி விநாயகர், அது நிறைய பிள்ளையார் இருக்காரு, நான் அதெல்லாம் குறை சொல்ல மாட்டேன். ஆனா சக்தி விநாயகர் பிள்ளையார் மாதிரி ஒரு பிள்ளையாரை நான் பார்த்ததே கிடையாது என் லைஃப்ல. நானும் எவ்வளவோ சாமி கும்பிட்றேன், நான் இல்லை சொல்ல மாட்டேன். எனக்கு பெருமாள் ரொம்ப பிடிக்கும். ஆனா பிள்ளையாருக்கு வந்ததுக்கு அப்புறம் பெருமாளையும் கும்பிடுவேன் இங்க நின்னுட்டு. ஆஹ் எல்லாருமே வாங்க, சக்தி விநாயகரை கும்பிடுங்க. உங்களுக்கு என்ன குறை இருக்கோ அவர்கிட்ட சொல்லுங்க, அவர் கண்டிப்பா நல்லபடியா நல்ல விஷயம் பண்ணி கொடுப்பாரு. நிறைய அவரை கும்பிடும் போதே நிறைய தடுங்கள், நிறைய தடையெல்லாம் வரும், கோவிலுக்கே வர முடியாது, அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை நடக்கும். ஆனா நம்ம அதெல்லாம் ஒரு பொருட்படுத்தக்கூடாது. என்னடா கோவிலுக்கு வரும்போது நமக்கு இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, ஆஹ் போக முடியலையே, என்ன பண்றது அப்படிலாம் நம்ம யோசிக்க கூடாது. நம்ம அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம கோவிலுக்கு வர பார்க்கணும் நம்ம. உம் அதே மாதிரி சங்கடா சதுர்த்தி, அந்த அதாவது தேய்பிறை சங்கடா சதுர்த்தி அந்த விசேஷத்துக்கு மெயினா வந்து எல்லாரும் கலந்துக்காங்க. அது ஒவ்வொரு விசேஷத்துக்கும் நீங்க வந்து கலந்துக்க கலந்து கலந்து உங்களோட வாழ்க்கையில உள்ள கஷ்டங்கள் எல்லாமே படிப்படிப்படியா குறையும். என் வாழ்க்கையில நான் அனுபவிச்சிருக்கேன், நான் பார்த்திருக்கேன். இப்போ நான் நல்லா இருக்கேன். பிள்ளையாரு பிள்ளையாரோட ஆசீர்வாதத்துல இப்ப நான் செகண்ட் கன்சீவ் ஆயிருக்கேன். அதுவும் எனக்கு உடனே தங்கிருச்சு, அதுவே பெரிய விஷயம். அதுவும் பிள்ளையார் கொடுத்தது தான் நான் நம்புறேன். நான் எனக்கு எல்லாமே பிள்ளையார் தான். Thank you.
சக்தி நிஜமாவே நிறைஞ்ச கோவில், கொஞ்சம் நஞ்சம் இல்லை. எல்லா பிரகார மூர்த்திகளும் ரொம்ப சக்தி வாய்ந்தது. உற்சவரை சொல்லவே முடியாது. ஏன்னா நாங்கள் இது கும்பாபிஷேகம் அப்போ அந்த ஜலத்தில் போட்டு வச்சிருக்கிற அந்த நாட்களில் தினமும் அந்த சுவாமி கிட்ட சொல்லுவேன், நீங்கள் அங்கே உட்காரும்போது வந்துட்டு படியிறங்கி போகிறதுக்குள்ளே அவங்க பிரார்த்தனைகள் நிறைவேறணும்னு அது எப்பவுமே சுவாமி கிட்ட கோரிக்கையாக வச்சுருந்தேன். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறிட்டு இருக்கு. யார் வந்து ஒரு பிரகாரத்தை ஏழு சுற்று சுற்றிட்டு வேண்டிட்டு போனால் கண்டிப்பாக அவங்க வேண்டின, அதாவது உடனே நடக்கலைன்னா கூட சில அவங்களோட ஏ வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி அது நடக்கும். கண்டிப்பாக வந்தவங்களுக்கு நடக்கலைன்னு சொல்லாதவங்களே கிடையாது. இந்த நகரை பொறுத்த வரைக்கும் இப்படி அப்படி சும்மா போகிறவங்க கூட ஏறி சும்மா தொழுதுட்டு சுவாமி எனக்கு இது வேணும்னு வேண்டிட்டு படி இறங்கும் போதே நடந்துச்சுன்னு ஒன்று ரெண்டு பேர்ல ஆயிரம் பேர் சொல்லி என் காதில் கேட்டிருக்கேன். நான் கேட்ட வரத்தை கொடுத்தவர். நான் கேட்டது என்னன்னா, கோவில் உள்ளே வந்துட்டு படி இறங்கி போகும்போது வேண்டுதல் நிறைவேறணும், நீங்கள் அந்த மாதிரி எங்களுக்கு அருள் செய்ய இங்கே உட்காரணும் தான் கேட்டேன். அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணிட்டு இருக்காரு. இதை விட சொல்றதுக்கு ஒன்றுமே கிடையாது. இன்னொன்று என்ன சொல்லணும்னா, இந்த துர்க்கையம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க ரொம்ப காலம் கல்யாணம் ஆகாதவங்க எந்த ஏதோ ஊர்ல இருந்தெல்லாம் வருவாங்க. இந்த மாதிரி மான் யாரோ சொல்ல கேட்டு வந்து உட்காந்து அந்த ராவுக்கால பூஜையில இருப்பாங்க. ரெண்டு வாரம் மூணு வாரம் அம்மா ஆயிடுத்துன்னு சொல்லி இன்விடேஷன் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி காது குளிர நிறைய விஷயங்கள் கேட்குற இது நடந்துகிட்டே இருக்கு. அப்புறம் நவக்கிரக இது வந்து எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் ஆதித்யன் காலையில் பூஜை பண்ணிட்டு எல்லா கிரக பூஜையும் பண்ணுவோம். அதில் வேண்டிட்டு பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த கிரகதோஷம் அந்த நாளுக்கு வந்து சொல்லிட்டு பண்ணிப்பாங்க அவங்க குடும்பத்துலேருந்து வந்து. அதுவும் ரொம்ப நிவர்த்தி ஆயிருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். முருகருக்கு எல்லா பூஜைகளும் விடாமல் அந்தந்த நாட்களுக்கு சிறப்பாக பண்ணிகிட்ருப்போம். சஷ்டி ஆறு நாளும் பூஜைகள் நடக்கும். இன்னொன்று ரொம்ப ஸ்பெஷலாக சொல்லணும் என்னென்னா, எங்கள் பிள்ளையார் வந்து விசா பிள்ளையார்னு கிண்டல் பண்ணுவாங்க. அந்த உற்சவ மூர்த்தி புறப்பாடு இருக்கும்ல விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு, அதை தூக்கிட்டு போகிற பிள்ளைங்க அடுத்த வருஷம் பார்த்தா இருக்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா, ஏதாவது கண்ட்ரியில் இருப்பாங்க. என்னடா நீ கிளம்பி வரியா கேட்டா, இல்லை ஆண்டி நான் கெனடாவில் இருக்கேன், இல்லை ஆண்டி நான் யூஎஸில் இருக்கேன் இப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எங்களுக்கு பிள்ளைங்களை அவரை தூக்குறதுக்கே இல்லை. அதனால் இப்போ நாலஞ்சு பிள்ளைங்க வந்தாங்க. பார்த்தா அந்த பசங்க இந்த வருஷம் போயிட்டாங்க. இந்த வருஷம் தூக்குனா அடுத்த வருஷத்துக்கு அந்த பிள்ளைங்க ஏதாவது கண்ட்ரியில தான் இருப்பாங்க.
அப்படின்னு ஒரு ஒரு ஐம்பது குழந்தைங்கள அந்த மாதிரி சொல்லலாம். ஒன்று ரெண்டு கிடையாது. அந்த மாதிரி வேண்டிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். நான் சும்மா என் பிள்ளையார் விசா பிள்ளையாடா வந்து வேண்டிக்கோ, நாளைக்கே புறப்பட்டு போயிடுவேன் அப்படின்னு தான் சொல்லுவேன். கிண்டலுக்காக சொல்கிறேனோ யதார்த்தமாக சொல்கிறேனோ தெரியாது. ஆனால் எப்போ விசாக்காக வேண்டிட்டு வந்தாலும் உடனே நடந்தது. இப்போ ரீசெண்டாக சொல்லணும்னா ஒரு ஃபேமிலி வேண்டிட்டு இருந்தாங்க. ரெண்டு நாள் முன்னாடி அவங்க வந்து சொன்னாங்க, ஆயிடுத்துமா நான் அடுத்த வாரம் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போது அது எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸ், என்னடா வந்து ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே ஆயிடுத்து சொல்கிறாங்களேன்னு. அந்த மாதிரி துரிதமாக கொடுக்குறவர்.
சக்தி விநாயகர் சுவாமி ஆலயம், எம்ஜிஆர் நகர். இந்த ஆலயத்திலே வெகு விமரிசையாக நடைபெறும் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் அடியனுடைய பங்களிப்பு இருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. எம்ஜிஆர் நகர் உருவானதுலேருந்து இந்த ஆலயம் இருக்குது. மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயம். எம்ஜிஆர் நகர்னால் சக்தி விநாயகர் கோவில் தெரியாதவாளே இருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவ்வளோ ஒரு சிறப்பான கோவில். ஏன்னா அடியில் ஐ மீன் எப்படின்னாக்கா இந்த கொஞ்சம் டவுனில் இருந்த கோவில் இப்போ ஆலய நிர்வாகிகள் தான் மேலே எழுப்பி படிக்கட்டு வச்சு மேலே கட்டி ரொம்ப ஹைட்டில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி சென்னை மாநகரில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோவில் வந்து ஹைட்டாக இருக்க வாய்ப்பே இல்லை. ஒரு எப்படி யார் வந்தாலும் படியேறி தான் மேலே வரணும். அதனால தான் இது சக்தி விநாயகர். ஏன்னா அவளுக்கு சக்தியை கொடுத்து மேலே ஏற்றி கொண்டு வந்து தரிசனத்தை காமிப்பார். அதனால் சக்தி விநாயகர் ஆலயம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில். அதில் வந்து அடியேன் ஒரு பதினஞ்சு வருஷமாக பூஜை பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த சக்தி விநாயகர் ஆலயம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அடியனுடைய கைங்கரியத்தினால அவளுடைய ஆலய நிர்வாகியினுடைய தயவுனாலையும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கும்பாபிஷேகம் ஆச்சு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ரஜத பந்தனம் அப்படிம்பாங்க. எல்லாருக்குமே எல்லா சுவாமிக்கும் அஷ்டபந்தனம் இருக்கும். இந்த நம்ம சக்தி விநாயகருக்கு மட்டும் ரஜத பந்தனம்னு சொல்லி வெள்ளியில் வந்து அந்த பந்தனத்தை சாத்தி சக்தி விநாயகரை அமர வச்சுருக்கோம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அதே மாதிரி இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து ஆறாவது வருஷம் முடிஞ்சு ஏழாவது வருஷம் இப்போ ரெண்டு நாள் முன்னாடி தான் அந்த சம்வத்சர அபிஷேகம் நடந்தது. நூறு அஞ்சு வருஷத்தில் திரும்பி கும்பாபிஷேகம் நடக்கும். அது பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து சொர்ண பந்தனத்தில் அமர வைக்கிற மாதிரி ஒரு இது பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரொம்ப சக்தி விநாயகர் ஆலயம்ங்கிறது அயல்நாடு விநாயகர்னே சொல்லலாம். ஏன்னாக்கா நிறைய பேர் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வந்து வேண்டிட்டானாக்கா அவள் வந்து அயல்நாடு ஈஸியாக கிளம்பி போயிடுவாள். அவளுடைய வாழ்க்கை தரங்கள்லாம் உயர்ந்து இருக்கும். ரெண்டாவது பூஜைன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஹரிகரபுத்திர ஐயப்ப சுவாமி, அதாவது திவாகர் என்கிற உன்னி குருசுவாமி தான் அந்த ஆலய நிர்வாகத்தோட பெரியவா. அவளுடைய தலைமையில தான் அந்த ஐயப்பன் விளக்கு பூஜையெல்லாம் நடக்கும். வருஷா வருஷம் டிசம்பர் முப்பத்தோராம் தேதி இரவு நடக்கும் பெரிய விளக்கு பூஜை. அதாவது ஊரே திரண்டு நடத்துகிற மாதிரி நடக்கும். அம்பலம் அம்பலம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக போட்டு நல்லா ஜம்முன்னு பண்ணுவாள். ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக நடத்தின்னு இருக்கா. அதே மாதிரி பகலில் பன்னெண்டு மணிக்கு அன்னதானம் போடுவாள். அது எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவா. ரொம்ப விமரிசையாக நடக்கும். அந்த விளக்கு பூஜை பார்த்தீங்கன்னா உன்னி குருசுவாமி தான் நடத்தி கொடுப்பார். அவருடைய தயவில் தான் இந்த இந்தியா நகர் சக்தி விநாயகர் ஆலயம் நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்கு. அதே மாதிரி இந்த தெலுங்கு பீப்புள் இங்கே நிறைய பேர் இருக்கா. அவள் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீராமநவமி அன்னைக்கு சித்தாராம கல்யாணம் நடத்துவாள். அதுவும் தனியாக சிறப்பாக நடக்கும். அதே மாதிரி இங்கே இப்போ வரக்கூடிய இருபத்தாறாம் தேதி மகா சிவராத்திரி அன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா உள்ள நாலு கால பூஜை எல்லாம் நடக்கும். பாலாபிஷேகம் பக்தர்கள் எல்லாரும் தன் கையாலே பண்ணலாம் அப்படின்னு பண்ணுவாள். இது வருஷா வருஷம் நடக்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி எந்த ஒரு நிகழ்ச்சியும் குறைபாடு இல்லாமல் தொன்று தொட்டு அப்படியே நடந்துட்டு இருக்கும். ஏன்னாக்கா பக்தர்கள் எல்லாரும் சௌகரியமாக இருக்கணும் அப்படின்னுட்டு. அதனால எல்லாரும் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டாக்க கை கூடி வர்றதுனால தான் சக்தி விநாயகர் ஆலயம். அதனால் எல்லாரும் வந்து அவ அவளுடைய ஆசைகளை பூர்த்தி பண்ணிக்கணுமா பணிவன்போடு கேட்டேன். ஜெய் ஸ்ரீராம்.
சக்தி விநாயகர் கோவிலோட வாசப்படி வந்து எப்பயுமே திருவிழாப்படி. ஒரு அதாவது டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட், அது ஜனவரி ஒன்றில் ஆரம்பித்தா ஐயப்பன் விளக்கு பூஜன் எப்படியும் ரெண்டு மூவாயிரம் பேர் வந்து கலந்துட்டு பெரிய திருவிழா, ஊர் திருவிழா மாதிரியே நடக்கும். அப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா ஏப்ரல் அது ஸ்ரீராம நவமி அன்னைக்கும் திருக்கல்யாணம் நடக்கும். தம்பதிகள் உட்காந்து ஸ்ரீராமரை அது அந்த கல்யாணம் இது இதெல்லாம் எடுத்துட்டு ஊர்வலம் மாதிரி வந்து கல்யாணம் பண்ணிட்டு எல்லாருக்கும் தாம்பூலம் எல்லாம் கொடுத்துட்டு அதுக்கே எப்படியும் ஐநூறு பேருக்கு மேலே வந்து உட்காந்து கலந்துப்பாங்க. அந்த மாதிரி நடக்கும். அதுக்கப்புறம் வந்து திருக்குடை, புரட்டாசி மாதத்துல குடை உற்சவம். அது பெருமாளுக்கு அங்கே இங்கேருந்து பண்ணுற கொடை வந்து திரு பெருமாளுக்கு அனுப்பி விட்டுருவாங்க. அன்னைக்கு ஃபுல் டே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் குழந்தைங்களோட கோலாட்டம் அந்த மாதிரி விஷயங்களோட ரொம்ப நல்லாயிருக்கும் அது பார்க்கறதுக்கே. இந்த ரோடே திருவிழா மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எப்பவுமே திருவிழாக்கள் மாதிரியே இருக்கும் எங்கள் கோவில் வாசல். இன்னொன்று என்னென்னா, நவராத்திரி அப்போ காளிவதம் அதுவும் பண்ணுவோம். கருப்பாக ஒரு பெரிய பொம்மையை ரெடி பண்ணி அது ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஊரே வந்து இந்த பக்கத்துக்கும் அந்த பக்கத்துக்கும் அப்படியே கடல் அலை மாதிரி அப்படியே நடந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும் அந்த உற்சவம் பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி எப்போவுமே இந்த வாசல் வந்து திருவிழா வாசலாகவே இருக்கும். அது இந்த கோவிலோட ரொம்ப ஸ்பெஷல். எல்லாரும் கண்டிப்பாக வரணும், எங்கள் கோவிலுக்கு வரணும்னு நான் வேண்டறதில்லை. உங்களுக்கே நல்லது நடக்கும்போது தானாக வருவீங்க. நாங்கள் எப்போவுமே நோட்டீஸ் அடித்தோ அந்த என்ன சொல்கிறது அந்த அப்பப்போ நிகழ்ச்சிகளை போஸ்ட் ஒட்டியோ எல்லாம் செய்யறதே கிடையாது. போர்டில் எழுதி போடுவோம். சாதாரண மக்களும் நல்ல மக்களும் தானாக தெரிஞ்சுட்டு வந்த கூட்டம் தான் தவிர நாங்கள் விளம்பரப்படுத்திட்டு வந்த கூட்டமே கிடையாது. அவருக்கு அது தேவையே இல்லை. அவர் எப்போவுமே வந்தவங்களுக்கு வாரி வழங்குற தெய்வம். வேண்டிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் நடக்கும். ஆத்மார்த்தமாக இருக்கணும், அவ்வளோதான்.
விநாயகருக்கு அப்புறம் வந்து துர்க்கை. இங்கே ரொம்ப ஸ்பெஷல் வந்து துர்க்கை. அந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மூணு நாலு ராகு காலம். அந்த ராகு கால பூஜையும் நான் எப்பயுமே அட்டன் பண்ணிடுவேன். நான் வளர்பிறையும் அட்டன் பண்ணுவேன், தேய்பிறையும் அட்டன் பண்ணுவேன். ரெகுலராக இந்த செவ்வாய்க்கிழமை அந்த துர்க்கை ராகு கால பூஜை எப்பயுமே அட்டன் பண்ணுவேன். அதே மாதிரி இங்கே வாங்க, கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் அந்த வந்து ஒரு எனக்கு தெரிஞ்சு மூணு வாரத்துலேயே கல்யாணம் ரெடி ஆகிடும். கல்யாணம் எங்கேயுமே ஆகலை, எனக்கு ரொம்ப பிரச்சனை இருக்கா அப்படி இப்படின்னு சொல்கிறவங்க யாராக இருந்தாலுமே சரி, இந்த சக்தி விநாயகருக்குள்ள உள்ள துர்க்கைக்கு ராகுகால பூஜை அப்போ வாங்க, கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை இருக்கும். அதே மாதிரி வேலை தேடுறவங்களும் இங்கே வந்துட்டு அந்த பரிகாரம்லாம் இங்கே சொன்னாங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி கேட்டு பண்ணுங்க. நார்மலாகவே வளைக்கிறதுனாலே போதும், வேறு எதுவும் செய்ய தேவையில்லை. அந்த நமக்கு என்ன தேவையோ அதெல்லாமே பூர்த்தி அடையும். அப்புறம் வந்து தேய்பிறை அஷ்டமி பைரவர் இருக்காரு. அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமிக்கு வந்து பைரவருக்கு எப்பயுமே அந்த அபிஷேகம் அர்ச்சனை எல்லாமே நடக்கும். நம்மளால முடிஞ்ச ஒரு ரெண்டு செவ்வாழை மட்டும் வாங்கி வச்சுட்டு நல்லா சாமி கும்பிட்டாலே போதும், நம்மளோட அந்த கடன் பிரச்சனை எல்லாமே போயிடும்.
விநாயகரை வழிபட மகாலட்சுமியின் அருளால் அனைவருக்கும் செல்வ வரம் கிட்ட வேண்டும் என்றும் தெளிந்த மனம் அமைய வேண்டும் என்றும் விநாயகரை வழிபடக்கூடிய உங்க அனைவருக்கும் அனைத்து அருள்களும் வந்து சேர வேண்டும் அப்படி என்று Channel five Bhakti சார்பாக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி.